ஹாய் வாங்க, இந்த வீடியோவில் நம்ம கத்திரிக்காய் கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பிரியாணியோடையும் ஒயிட் ரைஸோடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 4-5 முந்திரி பயிரும் வேர்க்கடலையும் தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம், மிளகு எல்லாத்தையும் போட்டு பொரிஞ்சதும் கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து கத்திரிக்காய் நல்லா ஒரு 4-5 கீர் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ண கத்திரிக்காயவாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதில் தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்குங்க. கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துடலாம். நம்ம சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி கொடுத்துட்டே இருங்க. இப்போது இதில் கூடவே ஒரு ஸ்பூன் மல்லித்தூளும் அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூளும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு இது கூடவே வந்து நான் புளி தண்ணி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக ஊற்ற வேணாம், கொஞ்சம் திட்டமாக ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு தான் ஊற்றுறேன். இது கூடயே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேம் வச்சு நல்லா குக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் கத்திரிக்காய் வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன் கரண்டியால். இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சதும் நம்ம ஸ்டார்டிங்கில் வறுத்தோம்ல முந்திரியும் வேர்க்கடலையும், அதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி பேஸ்டாக்கி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது ஒரு 2 மினிட்ஸ் கொச்சி ரெடி ஆகட்டும். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம மல்லித்தழை சேர்த்து இறக்கிடலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.